ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், sevvai peyarchi. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களை வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க. அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியை பொறுத்தவரையில் இந்த செவ்வாயுடைய மாற்றம் அதி அற்புதமான ஒரு நல்ல வளர்ச்சியை தருகிறது. அஞ்சாம் அதிபதி ஆறாம் வீட்டுக்கு போனாலும் ஆறில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன், பொதுவாக செவ்வாய்க்கு 4, 7, 8 அப்படிங்கிறது தான் பார்வை. அப்போது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாவது பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். அப்போ அஞ்சாம் அதிபதி ராசியை பார்க்கின்ற பொழுது நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது தனுசு ராசி நேயர்களே. கவலை வேண்டாம். அது நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த மாதிரி சொத்து பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இது சார்ந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். எனதருமை தனுசு ராசி நேயர்களே, நன்மை நடக்கும். அப்போ அதுக்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ அது பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் சிறந்த முறையில், நல்ல முறையில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அப்போது தனுசு ராசி நேயர்களே, ஐந்தாம் அதிபதி ஆறுக்கு சென்று ஆறில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாவது பார்வையாக தனுசு ராசியை பார்க்கின்ற பொழுது குருவும் செவ்வாயும் இணைந்து பார்க்கிறார்கள். நிறைய பணங்காசுகள் வந்து சேரும். விற்காத இடங்கள் இருக்குமேயானால் விற்று போகும். எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு தொழிலில் என்ன வேணும் சொல்லுங்கள், கண்டிப்பாக செஞ்சு தரலாம். உங்களுக்கு தொழிலில் என்ன வெற்றி வேண்டும், எதை சாதிக்கணும் நீங்கள்? சாமி எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ பணம் வேணும் சாமி, அல்லது நான் பணங்காசு ஏமாந்துட்டேன் சாமி, அந்த ஏமாந்த பணங்காசு எனக்கு வேணும் சாமி, எப்படியா எனக்கு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக முடியும், அதுக்கு வழி இருக்குது, பரிகாரங்கள் உண்டு. பொதுவாக இந்த தனுசு ராசிக்கு இந்த செவ்வாய் மாற்றத்தால் செய்யக்கூடிய உண்மையான பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சதுர்த்தி.
வளர்பிறை சதுர்த்தியிலே, அமாவாசை கழிச்சு வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியிலே அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு விநாயகருக்கு நீங்களே உங்கள் கையால் ஒரு சொம்பு தண்ணி ஒரு அபிஷேகம் செய்து ஒரு தயிரன்னம் நிவேதனம் தூப தீப தாம்பூலம் ஏற்றி வருவீர்களே ஆனால் சிறந்த பரிகாரமாக அமையும். இல்லை சாமி, நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நம்ம செஞ்சே கொடுத்துருவோம், அழகாக வீடியோ பிடிச்சி உங்களுக்கு அனுப்பிடுவோம். நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. ஒரு மிக அரசியல்வாதிக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சினிமா துறைக்கு, ஆன்மீக மடாதிபதிகளுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அதே போல் ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கா, மனசில் ஏதேனும் பயம் இருக்கா, ஆரோக்கிய குறைவுகள் இருக்கா, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அந்த ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக எனது அருமையுமாக தனுசு ராசி நேயர்களே, அந்த ஆரோக்கிய குறைவுகள் நீங்கும். நல்ல வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான காலம் ஓங்குகிறது. திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும். உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு வளர்ச்சி இருக்கும். நோய்கள் குறையும். மன பயம் விலகும். குடும்ப பிரச்சனைகள் விலகும். குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இன்னும் பல பல வகையிலும் தனுசு ராசிக்கு நன்மைகள் நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன வேணும்? சாமி நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன்னா, நான் ஒரு விவசாயம் பண்ணுறேன், நான் ஒரு தோப்பு வச்சுருக்கேன், அல்லது நான் ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறேன், அல்லது நான் ஒரு ஃபைனான்ஸ் பண்ணுறேன், ஸோ நான் ஒரு ஷோரூம் வச்சுருக்கேன், நான் ஒரு கம்பெனி ஃபேக்ட்ரி வச்சுருக்கேன், ஹோல்சேல் பண்ணுறேன், எனி ஒன், நான் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் சாமி, எனக்கு இந்த கஷ்டங்கள் இருக்குது, எனக்கு இது விலகணும், ஸோ எனக்கு காப்பாற்றி கொடுங்க, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க சாமி அப்படின்னு சொல்வீர்களே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் அதுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகளை தெரிந்து அதை சொல்கிற மாதிரி செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக நன்மை உண்டு என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி.